श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. நிர்யாதனா பத்ததி ஸ்லோகம் இருநூத்தி இருபத்தி ஒன்று. தாபோத்கமஸ்த்வதபிஷேகஜலப்ரவாஹைः उत्सारितस्त्वरितमुत्तरकोसलेभ्यः लेभे चिराय रघुपुङ्गवपादरक्षे லங்காவரோதசுத்ருஷாம் ஹிருதயேஷு வாசம். பதபதார்த்தம். ஹே ரகுபுங்கவ பாதரக்ஷே, வாராய் ஸ்ரீராமனுடைய திருவடியை காப்பாற்றுகின்ற பாதுகையே, துவத்து உன்னுடைய அபிஷேக ஜல பட்டாபிஷேக ஜலங்களுடைய பிரவாகைகி வெள்ளங்களாலே உத்தர கோசலேபியா வடக்கு கோசல தேசத்திலிருந்து துவரிதம் சீக்கிரமாக உத்சாரிதா துரத்தப்பட்டிருக்கின்ற தாப சூட்டினுடைய உத்கமஹா உண்டாவதானது லங்கா லங்கா பட்டணத்தினுடைய அவ அவரோக அவரோத சுத்ருஷாம் அந்தப்புற ஸ்திரீகளுடைய ஹிருதயேஷு மனசுகளிலே சிராய நீண்ட காலம் வாசம் இருப்பை லேபே அடைந்தது அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது பாதுகைக்கு பட்டாபிஷேகம் ஆன உடனே ஜில்லுன்னு அந்த ஜலம் விழுந்த உடனே கோசல தேசத்துல இருந்த தாபமானது கிளம்பெடுத்து அது கிளம்பி லங்கா பட்டணத்துல இருந்த பெண்களோட மனசுல போய் அந்த தாபமானது குடியேறித்து. இங்கேருந்து கிளம்பிட்டு அப்போ அது எங்கே போச்சு அப்படின்னா லங்கா தேசத்துல இருந்த பெண்களோட மனசுல போய் அது குடியேறித்து அப்படிங்கிற. ஏன்னா இங்கே வந்து ராமன் வந்து கிளம்பி காட்டுக்கு போயிட்டார். இப்போ ராஜா இல்லாத நிலை. இந்த மாதிரியான சமயத்தில் கோசல தேசத்துல இருந்தவாளோட மனசுல ஒரு தாபம் இருந்தது. அந்த தாபம் எப்படி தீர்ந்தது அப்படின்னா நம்ம அபிஷேக பத்ததியிலே பார்த்தோம், பாதுகையோட பட்டாபிஷேகத்தினால அவளோட தாபம் தீர்ந்ததுன்னு. இப்போ அந்த தாபமானது என்ன பண்ணித்து அப்படின்னா இங்கேருந்து கிளம்பி அது கோசல தேசத்தை போய் அடைஞ்சிருத்து அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஸ்லோகம் இது. இது வந்து இதுவும் இது இது இந்த எல்லா ஸ்லோகத்துலேயுமே நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னென்னா, இது எல்லாமே ஹனுமானோட வாக்கா பாதுகை கிட்ட சமர்ப்பிக்கிற வாக்கா சுவாமி வந்து வடிவமைச்சிருக்காருங்கிறது. இப்போ வந்து இந்த ஸ்லோகத்துக்கு என்ன பேஸ்னா இதுவும் ராமாயண பேஸ் தான். அதனால தான் பாதுகா சஹஸ்ரம் சேவிச்சா ராமாயணம் சேவிச்ச பலன்னு சொல்கிறது. இதில் ஒரு சுந்தரகாண்டம் இருக்குது, இதோ யுத்த காண்டத்துலேருந்து இத்தனை சர்க்கங்கள் வருது. அயோத்தியா காண்டம் இருக்குது, பாலகாண்டம் இருக்குது, எல்லாமே இருக்குது இதுலன்றதுனால இது வந்து ராமாயணத்துக்கு துல்லியமானதுன்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இதெல்லாம் யுத்த காண்டத்தில் இருக்குது. இந்த மாதிரியான ஒரு சர்க்கமே அங்கே இருக்குது. அந்த இலங்கையில் இருக்கக்கூடிய பெண்கள்லாம் கதர்வதா ஒரு சர்க்கமே அங்கே இருக்குது. அதில் வந்து அவள் முதல்ல சூர்பனகையை வெய்ய ஆரம்பிக்கிறா. இவளால் தான் இத்தனை பிரச்சனையும், அவளால் தான் இத்தனை இடையூறுகள், அவளால் தான் இந்த தேசத்துக்கே இப்படி ஒரு அழிவு வந்துடுத்து, அந்த மாதிரி முதல்ல சூர்பனகையை வெய்ய ஆரம்பிக்கிறா. இனிமே நம்மளை காப்பாற்றுறதுக்கு யாருமே கிடையாது, இந்த ராவணனோட மதி இல்லாத்தனத்தினால நம்ம எல்லாரும் இப்போ கஷ்டப்படுறோம். விபீஷ்ணன் ரொம்ப புத்திசாலி, ஒரு கரெக்டாக ஒரு டெசிஷன் எடுத்துட்டார் அவர், நம்மளுக்கெல்லாம் இப்போ வேற கதியே இல்லை, அந்த மாதிரி சொல்கிற ஒரு சர்க்கமே ராமாயணத்தில் இருக்குது. ராவணஸ்யாபநீதேன துர்விநீதஸ்ய துர்மதேஹ அயம் நிஷ்டானகோ கோரஹ சோகேன சமபிப்ளுதः தம் ந பஷ்யாமஹே லோகே யோ ந சரணதோ பவேத் ராகவேனோபசிஷ்டானாம் காலனேவ யுகக்ஷயே அப்படின்னு அவெல்லாம் அப்படி புலம்புறா. இந்த ராவணனால நம்ம எல்லாம் இப்படி கஷ்டப்படுற மாதிரி ஆயிடுத்தே அப்படின்னு. ஆக இந்த ஸ்லோகமும் சுவாமி ஏதோ ஒரு இதில் எழுதினார்ன்றது கிடையாது, இதுக்கான பேஸும் ராமாயணத்துலேருந்து தான் இருக்குது இதில். ஆக இந்த ஹனுமான் வாக்கா என்ன சொல்கிறேன்னா, ஏன்னா ஹனுமான் வந்து இவெல்லாம் அங்கே பதறும்போது நேராக நின்று பார்த்தவர். இப்போ வந்து ஹனுமான் வந்து பாதுகை கிட்ட விஞ்ஞாபிக்கிறார், இந்த மாதிரி அவள்லாம் அந்த மாதிரி கதறினா நாங்கள் பார்த்தோம். ஆனால் ஏன் அவள் கதறினா அப்படின்னா, உங்களுக்கு இங்கே நடந்த பட்டாபிஷேகத்தோட ஜலமானது இங்கே இருக்கிறவாளோட தாபத்தை தீர்த்த உடனே கிளம்பி அங்கே போய் அவள் அந்த இலங்கையில் இருக்கக்கூடிய பெண்களோட மனசில் நிலையான இடத்துல உட்கார்ந்துருத்து போல இருக்கு அப்படின்னு சொல்கிற ஸ்லோகமாக இதை நமக்கு கொடுத்துருக்கார். இப்போ இதோட சுவாபதேசம்னு பார்த்தோன்னா, ஆழ்வார் ஆச்சாரியர்களோட அவதாரத்தினால, அவளோட பாசுரங்களால், அவளோட ஸ்ரீசுக்திகளால் இந்த ஜீவன்களுக்கு இருந்த தாபமானது நீங்கி கெட்ட குணங்களும் தீர்ந்தது அப்படிங்கிறது தான். நம்மாழ்வார் சாய்ச்ச பொலிக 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 போயிற்று வல்லுயிர் சாபம் நலியும் நரகமும் நைந்த நமனுக்கு இங்கு யாதொன்றுமில்லை கலியும் கெடும் கண்டு கொண்மீன் கடல்வண்ணன் பூதங்கள் மண்மேல் மலிய புகுந்திசை பாடி ஆடியுழி தர கண்டோம் அப்படின்னு. அதாவது கலியும் கெடும் கண்டு கொண்மீன், அதாவது இந்த கெட்டது அந்த தாபமானது இங்கேருந்து கிளம்பி கெட்டவா கிட்ட போய் சேர்ந்துருத்து அப்படிங்கிற மாதிரி இங்கேருந்து நம்ம கிட்ட இருக்கிற கெட்ட குணங்களானது அந்த கலியின் கொடுமையானது அந்த கலியோட கொடுமையும் கெட்டு போகிறது அப்படின்னா ரெண்டு நெகட்டிவ் போட்டு சொல்கிறார். ஆக நம்ம நம்ம கிட்ட இருந்த அந்த துர்குணங்களானது அல்லது கஷ்டமானது அந்த விரோதங்களானது, நன்னடத்தைக்கு விரோதங்களாக இருக்கக்கூடியது எல்லாமே நம்ம கிட்டேருந்து கிளம்பி போயிடும். ஆழ்வாரோட பாசுரங்கள்னால, பட்டாபிஷேக ஜலத்தினால தாபம் தீர்ந்தது மாதிரி நமக்கும் இங்கே எல்லாமே விட்டுடும் அப்படின்னு சொல்கிற ஸ்லோகமாக இது நமக்கு அமைஞ்சிருக்கு. எதிராஜரோட ராமானுஜ நூற்றந்தாதியில் திருவரங்கத்தமுதனார் வந்து இதே மாதிரி அரு பொருள் தரக்கூடிய ஒரு ஸ்லோகம் நமக்கு கொடுத்துருக்கார், பாசுரம். பொருந்திய தேசும் பொறை பொறையும் திரளும் புகழும் நல்ல திருந்திய ஞானமும் செல்வமும் சேரும் செரு கலியால் வருந்திய ஞாலத்தை வன்மையினால் வந்தெடுத்தளித்த அருந்தவன் எங்கள் ராமானுசனை அடைபவர்க்கே. அதாவது ராமானுஜன் அவதாரத்துக்கு அப்புறமா தான் இந்த கலியால, மோசமான கலியால, செரு கலியால், மோசமான கலியால வருந்தின பூமியை அவர் அவரோட அவதாரத்துக்கு அப்புறமா காத்தளித்திரு காத்திருக்கார் அவர். அதை அவர் அடைபவர்க்கு நிலையான தேஜஸும் பொறுமையும் திறமையும் புகழும் நல்ல திருந்திய ஞானமும் செல்வமும் சேரும் அப்படின்னு சொல்கிற பாசுரமாக திருவரங்கத்தமுதனார் நமக்கு கொடுத்துருக்கார். இதே மாதிரி நம் சுவாமிக்காக நயனாச்சாரியார் கொடுத்துருக்கார். வணக்கம் ஒடுக்கம் வழக்கம் ஒழுக்கம் இரக்கம் சேரும் இணக்கம் உறக்கம் இழுக்கும் அழுக்கும் இகழ்ந்து நிற்கும் குணக்குலம் ஓங்கும் ராமானுசன் குணம் கூறும் தூப்புல் அணுக்கனை பிள்ளைதனை அரண அரணாக அடைபவர்க்கே அப்படின்னு கொடுத்துருப்பார். அதாவது நிறைய நல்ல குணங்கள் நிரம்ப பெற்ற பாஷ்யக்காரரோட பெருமையே பேசுகிற எங்கள் தூப்புல் சுவாமியை வந்து அட்ரஸ் பண்ணுறார். எங்கள் தூப்புல் தேசிகனை சரணமடைந்த பாக்கியசாலிகளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, பெரியோர்களிடத்துல பணிவு, அவாகிட்ட அடங்கி இருக்கிற தன்மை, நல்ல பழக்க வழக்கம், நல்ல அனுஷ்டானம், மற்றவா கிட்ட தயை, இந்த மாதிரி நற்குணங்கள்லாம் வந்து சேரும். அதே சமயத்தில் அசுத்தமான தன்மையான தீய குணங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாமும் விலகி போகும். யாருக்கு? சரணாக அடைபவர்க்கே. எங்கள் சுவாமி யார் சரணடைகிறாளோ அவளுக்கு இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு நயனாச்சாரியார் நம் சுவாமியை பற்றி கொடுத்த ஸ்லோகமும் இதுக்கான ஒரு சுவாபதேசமாக நமக்கு அமையிறது. ஏ என்னன்னா, இந்த பாதுகையோட பட்டாபிஷேக நீரானது நல்லவாளோட மனசில் இருந்த தாபத்தை போக்கி கெட்டவாளோட மனசில் தாபத்தை கொடுத்தது அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தோட அர்த்தமாக இருக்குது. கலியும் கெடும் கண்டு கொன்மின் அப்படின்னு, கலியும் கெட்டு போகும், கெட்டவாளோட மனசில் அது போய் சேர்ந்தா மாதிரி இந்த கலியும் கெட்டு போகும். எப்போ? பொலிக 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 போயிற்று வல்லுயிர் சாபம். எப்போ? எங்களோட ஆழ்வாரோட பாசுரங்களை நம்ம கேட்கும்போது, அதோட அர்த்தத்தை உணரும்போது நமக்கும் இது மாதிரியான நல்ல நல்ல விஷயங்கள் வந்து சேரும், கெட்ட விஷயங்கள் அகலும் அப்படின்னு சொல்கிற ஸ்லோகமாக நமக்கு இதை கொடுத்துருக்காரு அடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.